அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து கோர்ட்டுக்கு போயிருந்தேன். ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லாத வழக்கு வருது, நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி சம்மன் கொடுத்துருந்தாங்க. அதுக்காக வந்து நேற்று கோர்ட்டுக்கு போயிருந்தேங்க. கோர்ட்டுக்கு போகும்போது தான் நமக்கு தெரிய வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த வழக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 36 பேர் சாட்சியாக போட்டிருக்காங்க. அதில் நம்மளும் வந்து ஒரு சாட்சி. இந்த 36 பேரும் யார் யார் அப்படிங்கிறது சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படிங்கிறது தெரியல. 36 பேரை வந்து சாட்சியாக போட்டிருக்காங்க. இந்த 36 பேரும் போயிட்டு அந்த பள்ளி தரப்பை பற்றி, ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லாததை பற்றி சொல்லணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க அந்த ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லாததுக்கு எல்லாரையும் விசாரணை செய்தது பிறகு தான் அதுக்கான தண்டனை என்ன அப்படிங்கிறத அறிவிப்பாங்க. நேற்று போயிருந்தேன். என்னை வந்து கூப்பிட்டாங்க. அம்மா உங்களுடைய வாதம் என்னவோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க நான் நீதியரசர் அவர்கள்ட்ட கேட்டுக்கிட்டேன். என்ன கேட்டுட்டேன் அப்படின்னா, ஐயா நாங்கள் வந்து இந்த வழக்கு குறித்து மேல்முறையீடு போயிருக்கோங்க ஐயா, மேல்முறையீடுல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்க ஐயா, எனக்கு வந்து டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். நம்ம வந்து டைம் கேட்டோம். அதே போல் நீதியரசர் அவர்களும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார வந்து நம்ம மேல்முறையீடு பண்ணினது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தாங்க நம்ம தரப்பு வாதத்தை போயிட்டு அங்கே சொல்லணும். அதாவது அதுக்கு முன்னாடி கோர்ட்டில் எப்படி விசாரணை பண்ணுவாங்க என்ன ஏது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த கடந்த 3 வருஷமாக நம்ம கோர்ட்டுக்கு போகும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புகார்தாரர் ஒருத்தவங்க இருப்பாங்க, குற்றவாளின்னு சொல்லி ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த புகார்தாரரை வந்து கூப்பிடுவாங்க. அப்பதான் அவங்க உள்ள போகணும். அதே போல யார் மேல வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்களோ அந்த குற்றவாளிகளையும் கூப்பிடுவாங்க. அவங்க பேரை சொல்லும் போது தான் அவங்களும் உள்ள போகணும். இதுக்கு முன்னாடி ஒரு முறை பார்த்தீங்கன்னாக்க அந்த பள்ளி தரப்பை வர சொல்லி உத்தரவு போட்டிருப்பாங்க. அவங்க வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்க என்னமோ அவங்க வீடு மாதிரி நேராக கோர்ட்டுக்குள்ளார போயிட்டு பெஞ்சில் உக்காந்துக்கிட்டாங்க. அவங்க பேரை கூப்பிடவே கிடையாது, ஆனால் கோர்ட்டுக்குள்ளார போயிட்டாங்க. அதன் பிறகு 2-3 பேர்த்த விசாரணை பண்ண பிறகுதான் இவங்க பேரை சொன்னாங்க. இவங்க போயிட்டு நின்னாங்க. இவங்க பேரை சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்புறமா தான் நம்ம மறுநாள் போகும்போது கேட்டேன், எல்லாருமே மனுஷங்க தான், ஒவ்வொருத்தங்க பேரையும் கூப்பிடும் போது தான் உள்ள வராங்க, இவங்கள மட்டும் எப்படிங்க கூப்பிட்டு உட்கார வச்சிங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க இருந்துக்கிட்டு, எங்களுக்கே தெரியல அவங்க வந்துட்டாங்க, கண்டிப்பா அடுத்த முறை வரும்போது அந்த மாதிரி அவங்க வரமாட்டாங்க, நாங்க முன்னெச்சரிக்கையா இருந்துப்போம், அவங்களும் வந்து பேர் சொல்லக்குள்ளதான் உள்ற வரணும் அப்படின்னு சொல்லி அங்க சொன்னாங்க. அப்போ கண்டிப்பா அந்த ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லாத வழக்குக்கு பாத்தீங்கன்னாக்க நேத்திய தினம் அவங்க கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா அவங்க மீது தான் வந்து குற்றம் சாட்டப்பட்டு இருக்கு, கண்டிப்பா அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம போயிருந்தோம். போகும்போது பாத்தீங்கன்னாக்க நேத்தும் வந்து அந்த கோர்ட்டுக்கு அவங்க வரவே கிடையாதுங்க. எத்தனையோ வழக்குல நான் பார்த்துருக்கேன், குற்றவாளிகள் வந்து அந்த ஜட்ஜ் ஐயாவுக்கு எதிர்த்தரப்புல நின்றுகிட்டு இருப்பாங்க. பக்கத்திலேயே சாட்சி கூண்டு இருக்கும். அந்த சாட்சி கூண்டுல ஏறி ஒவ்வொருத்தங்களையும் விசாரணை பண்ணுவாங்க. அவங்கள விசாரணை பண்ணும்போது அந்த குற்றவாளி வந்து அந்த இடத்திட்ட நின்றுகிட்டே தான் இருப்பாங்க.
இதே போல தான் எத்தனையோ முறை கோர்ட்டில் நடந்திருக்கு. நான் போகும்போதும் எத்தனையோ முறை இது போல தாங்க பார்த்துருக்கேன். ஆனால் நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க மீது ஹாஸ்டல் பர்மிஷன் இல்லாத வழக்கு இருக்குது. இவங்க நேற்று வரணும், ஆனால் அவங்க 3 பேருமே வரல. சாந்தி, ரவிக்குமார், சிவசங்கரன் இவங்க 3 பேருமே நேற்றைய தினம் வரலங்க. என்னை வந்து சாட்சியாக கூப்பிட்டாங்க. நம்ம வந்து டைம் கேட்ட ஒரு காரணத்தால் அடுத்த சாட்சியை கூப்பிடு அப்படின்னு சொல்லி அடுத்த சாட்சி வந்திருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு விசாரணை பண்ணாங்க. இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வரல. வந்திருந்தா தெரிய வரும், இவங்க நேராக உள்ற போவாங்களா, இல்லை இவங்க பேரை சொன்ன பிறகுதான் உள்ற போவாங்களா, என்ன ஏதுன்னு தெரியலங்க. இந்த வழக்கில் இந்த 36 பேர்த்தையும் விசாரணை பண்ணி என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறதும் தெரியல. கண்டிப்பாக இந்த வழக்கு வந்து கூடிய விரைவிலே முடிஞ்சிருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 36 பேர் தான். ஒரு ஒரு டைமும் வந்து 2-3 பேர் வந்தால் கூட கண்டிப்பாக ஒரு 2 மாதத்துலேயோ இல்லை ஒரு 3 மாதத்துக்குள்ளாரையோ முடிச்சிருவாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னாக்க நம்ம மேல்முறையீடு பண்ணியிருக்கோம். அந்த மேல்முறையீடுக்கு என்ன உத்தரவு வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவங்களுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நமக்கு ஏதாவது ஒரு ஆர்டர் வரத்துக்குள்ளார இந்த வழக்கை தீவிரமாக முடிச்சிடணும் அப்படின்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காகவே தான் சிபிசிஐடி இந்த 3 வருஷ காலமாக வேலை பார்த்தாங்க. இப்போவும் அவங்களுக்காகவே சீக்கிரமாக வேலையை முடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கேஸ் இப்போ விசாரணைக்கு வந்துருச்சுங்க. விசாரணை போய்கிட்டு இருக்குதுங்க. இந்த விசாரணை முடிஞ்சு அவங்களுக்கான தண்டனை என்ன கிடைக்கும்னு தெரியல. நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அந்த மேல்முறையீடுக்கு என்ன ஆர்டர் வரும்னு தெரியலங்க. எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி. கண்டிப்பாக நீதி வெல்லும், தர்மம் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட 3 வருஷ காலம் போயிட்டு இருந்தது. இனியும் நம்ம காத்திருப்போம், பொறுத்திருப்போம், என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.